இன்றைக்கி நம்ம ரவையும் தயிரையும் மட்டும் வச்சு செய்கிற சாஃப்டான பண் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல மிக்சி ஜாரில் 3/4 கப் அளவுக்கு ரவை, 1/4 கப் அளவுக்கு தயிர், 1/2 கப் அளவுக்கு தண்ணி, இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துக்கணும். ஆப்ப சோடா கண்டிப்பாக சேருங்க, அப்போ தான் தோசை சாஃப்டாக வரும். ஏன்னா நம்ம அரைச்ச உடனேயே தோசை ஊற்ற போகிறோம் இல்லையா, அதனால். இப்போ அரைச்ச மாவை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 10 நிமிஷத்துக்கு அதை அப்படியே விட்டுருங்க. பண் தோசை ஊற்றுறதுக்கு மாவு இந்த பதத்தில் இருக்கணும், பார்த்துக்கோங்க. இப்போ தோசை மேலே போடுறதுக்காக நான் வெங்காயமும் கேரட்டை துருவியும் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகா, கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடானதும் எண்ணெய் சேர்த்து மாவை இந்த மாதிரி விரித்து விடாமல் அப்படியே ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ மாவு மேலே வெங்காயமும் கேரட்டையும் சேர்த்து ஒரு மூடி போட்டு அதை ஒரு பக்கம் வேக விட்டுருங்க. இப்போ தோசையை திருப்பி போட்டு அந்த பக்கமும் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்டியான பண் தோசை ரெடி. இப்போ வெங்காயம் கேரட் எதுவும் இல்லாமல் சாதா தோசையாகவும் ஊற்றிக்கலாம். இப்படி சாப்பிட்றதும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நல்ல காரமான தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்டான ஈஸியான 15 நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய பண் தோசை ரெடி. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கூல் டைமில் குழந்தைங்களுக்கு ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ஹெல்ப் பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள்.